முதல்ல சாப்பாசா, இதுதான் பாட்டுக்கு அடித்தளம். எப்படி சொல்றது, ஒரு டிராயிங் வரைஞ்சோம்னா முதல்ல அழுத்தமாக வரைய மாட்டாங்க, அது மே அப்படியே லைட்டாக வரைவாங்க. அந்த உருவம் வந்ததுக்கு பிறகு அப்புறம் அது நல்லா அழுத்தமாக கொடுப்பாங்க. அப்போது ஒரு தடம் ரூட் எப்படி ஃபோனில் போட்டு காட்டுது. நாம் இந்த ஊர்லேருந்து இப்போ எடப்பாடியிலேருந்து தாரமங்கலம் போகிறோம்னா நமக்கு ஒரு ரூட் போட்டு காட்டுது இல்லையா, இந்த ரூட் இப்படிலாம் போகுதுன்னு. அது மாதிரி நம்ம பாடக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழிமுறை தான் இந்த சாப்பாசம். அதாவது எப்படி அப்படின்னா, அதாவது எப்படி அப்படின்னா சாதாரணமாக பாடுறது எப்படி, மேலே பாடுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கீழே பாடுங்க அப்படிம்பாங்க. நாம் பாடும்போதே நாம் பாடுவோம், தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி அப்படின்னு பாடுவோம். ஏன் இவ்வளவு சவுண்டுன்னா நம்ம சவுண்டு மைக்கில் ஒலிபெருக்கில வச்சிருக்கிறோம்.
குறைக்கணுங்களா?
இல்லை, இதில் குறைக்க முடியாது, குறைச்சு. அப்போ ஏன் எல்லாமே குறைச்சு? அப்போ
போதுங்களா? ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணுங்க. தோ இப்போ தோடுடைய இவ்வளோதான் சத்தம். சத்தம் எவ்வளோ? தோடுடைய செவியன். அப்ப நாம் சவுண்ட் வைக்கும் போது அதில் சத்தம் அதிகாகுது. இதை கேட்டுட்டு நாம என்ன பண்ணுவோம், தோடுடைய செவியன் அப்படின்னு கேட்போம். அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஒலிபெருக்கினால உங்களுக்கு சத்தம் அல அதிகமாக கேட்குது. உங்ககிட்டயும் ஒலிபெருக்கி வச்சா சத்தம் அதிகமாக கேட்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய சவுண்ட் இவ்வளவுதான், புரியுதுங்களா? இப்போ முதல்ல நமக்கு இந்த சுருதி நிர்ணயம் பண்ணிக்கணும். இது ஒரு புரிஞ்சுக்கிற விஷயம்தான். இது வந்து ஒரு புரிஞ்சுக்கிற விஷயம்தான். இதை பழக்கத்தில் கொண்டாந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதாகிடும். இப்போ அப்படின்னு சொல்லணும். நாமளும் என்ன பண்ணணும், திருச்சிற்றம்பலம் நம்ம பாட்டு சொல்ற மாதிரி சொல்றோம் இல்லையா, திருச்சிற்றம்பலம் இல்லை, இதை கவனிக்கணும், இதுதான் முக்கியம். அப்படி இல்லை இப்படி சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணணும், தோடுடைய எப்படி எடுக்கணும், தோடுடைய அப்படின்னு நைஸாக தான் பாட்டு எடுக்கணும். அப்படித்தான் பாடணும். தோ காது கேட்கணுங்கிறதுக்கோசரம் நம்ம சத்தம். சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கவனிங்க, நமக்கு தெரியாத பாட்டு கொஞ்சம் படித்து பாட வேண்டிய பாட்டுலாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அதெல்லாம் அனுசரித்து பாடுவோம். இதே நமக்கு நல்லா தெரிஞ்ச பாட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சத்தம் தான் அதிகமாக இருக்கும்.
அந்த வேலையே இருக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு லெவலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்த சுருதி நிர்ணயம். சா அப்படி சொல்லணும். எப்படி? சா அப்படி சொல்லக்கூடாது. சா தொண்டையில சா அப்படிங்கிறது சா சொல்லுங்க பார்க்கலாம். சா சொல்லுங்க. ஆ இன்னொரு தடவை சொல்லுங்க. இன்னொரு தடவை சொல்லுங்க. ஆ சா எப்படி இருக்கணும்? சா சா அப்படி இருக்கக்கூடாது. கீழே வந்து மாதிரி இருக்கக்கூடாது. சா பா எப்படி பண்ணும்? பா பா அப்படி கூடாது. பா சொல்லுங்க. பா அவ்வளோதான். பா சொல்லுங்க. Very good. ஆ பா பா பா. இப்ப மேல சொல்லுங்க. சா சா இல்ல விடக்கூடாது, அதுதான் சொல்றேன். சா சா சொல்லுங்க. ஆ அப்படிதான் சொல்லணும். சா பா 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 சா. கீழே வரக்கூடாது. சா சா சொல்லும்போது நீங்க சா சா நேர சா தலை மட்டும்தான் கீழே சாயணும். நீங்க வந்து நேராக தான் இருக்கணும். சா ரொம்ப முக்கியம் இது. நேராக தான் உட்காந்துருக்கணும். இந்த சா சொல்லும்போது சா, ஆனால் நம்ம சா சா அப்படின்னு சொல்லக்கூடாது, கீழே சொல்லக்கூடாது. சா உங்களுக்கு தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா? சா இப்படி சொல்லக்கூடாது. சா சா இந்த தலையை இப்படி சாச்சிங்கன்னா தான் அதுவும் வரும். சா அப்படின்னு சா அப்படின்னா அது எங்கே போகுதுன்னா ரீ அங்கே போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நேராக உட்காந்துருக்கணும். சா தலையை வந்து சா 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 பா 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 பா. சொல்லுங்க. பா பா சா. மேல சா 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 பா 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 சா சா சா. அழகான சாயணும். ஆனா வார்த்தை சா அப்படிதான் சொல்லணும். தோடுடைய செவியன் பாருங்க, தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் விடை ஏறிவோர் பூவன் பூவன் மதிசூடி. இந்த விடை ஏறி அப்படிங்கிறதுக்கு தான் பேர சொல்லணும். மற்றதெல்லாம் ஷார்ப்பாக தோ சொல்லும் போது நைஸாக இருக்கணும். தோ சொல்லுங்க பார்க்கலாம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் பூவன். எப்படி சொல் பூவன். இது என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லையா, லா அப்படின்னு நுனியாக சொல்ற மாதிரி பூவன் அப்படின்னு பூவன் அப்படின்னா வராது. கவனிச்சுக்கோங்க. பூவன் அப்படின்னா நம்ம அப்ப என்ன பண்றோம், தொண்டையை அழுத்தி பிடிச்சிக்கிறோம். அப்ப அசையுமா? அசையாது. பூவன் இந்த நுனினாக்க பூவன் மதிசூடி பூவன் சொல்லுங்க. பூவன் மதிசூடி தோடுடைய, நான் சொல்லிடுறேன், திரும்ப சொல்லுங்க. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் பூவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடை ஏறி ஒருவன் மதிசூடி காடுடைய காடுடைய இல்ல காடுடைய சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள சொல்லுங்க. காடுடைய காடுடைய ஆ அப்படி உள்ள சொல்லணும். அப்பதான் நம்ம காடுடைய அப்படின்னா முன்னாடி சொல்லுவோம். சுடலை பொடி பூ அங்க போகும்போது ரொம்ப சிரமமா போயிடும். காடுடைய சுடலை பொடி பூசியன் சொல்லுங்க. காடுடைய பூசியன் பூசியன் உள்ளம் உள்ளம். அது எப்படி சொல்லணும்? அழுத்தமா சொல்லக்கூடாது. உள் இல்லைன்னா அழுத்தமா தான் வரும். இன்னும் வந்து உள்ளம் இது வந்து நுண்ணாக்கள் சொல்ற மாதிரி சொன்னாதான் அந்த அழுத்தம் இல்லாம உள்ளம் கவர்கல்வன் உள்ளம் உள்ளம் அப்படின்னு வராது. இதை கவனிச்சுக்காங்க. அழுத்தமா உள்ளம் அப்படின்னாதான் உள்ளம் அப்படிங்கும்போது அது அசையாது. அவ்வளவுதான் அதோட விஷயம். உள்ளம் கவர்கல்வன் உள்ளம் கவர்கல்வன் தோடுடைய சொல்லுங்க. செவியன் விடையேறி ஒருவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த. சொல்லுங்க. ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. பாடுங்க. அருள் செய்த ஏடுடைய சொல்லுங்க. மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவியன் உள்ளம். அவ்வளவுதான். கவர் கல்வன். ஏன்னா இங்க குழந்தைங்களும் இருக்கிறாங்க. நான் தோடுடைய செவியன் விடைன்னு ஒரு வரி சொல்லிடலாம். இந்த குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்ப நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பிட்டாக தான் சொல்லணும்.
பரவாயில்லைங்க, அப்பதான் புரியும்.
ஆமா, பாடலாமா இன்னொரு தடவை? என்ன இவ்வளோ வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே தோடுடைய செவியன் தானே பாட வேண்டியதா இருக்குது. நமக்கு தோடுடைய செவியன் நம்ம என்ன கேட்காத பாட்டா பாராயணம் பண்ணாததா அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இருக்கு. எனக்கு இருந்தது, உங்களுக்கு இருந்ததா இல்லையா?
இல்லைங்க, நாம நம்மளாம் வேகமா பாடிடுவோம். இப்ப நம்ம ராகத்தோட பண்ணோட பாடுவோம்.
இல்லை, நான் ஏன் சொல்றேன்னா அப்படி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஏன் எனக்கே கூட இருந்தது. என்ன இவ்வளோ வருஷம் படிச்சுட்டு வந்துட்டோம், இப்போ போய் நம்ம முன்ன முன்ன நின்றுக்கிட்டு பஞ்சபுராணம் பாடுங்க அப்படின்னோடனே தோடுடைய செவியன் என்ன இது பஞ்சபுராணம் பாட சொல்லும்போது மறுபடியும் இப்போ நம்ம புதுசாக பாட்டு கற்றுக்கிற மாதிரி அது தோடுடைய செவியன் பாடணும், வேற ஏதாவது பாடலாம். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் குன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுணல் கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே. ஏன் தோடுடைய செவியன் பாடினா இப்பதான் கத்துக்கிட்டு வந்தவரா நம்ம நினைச்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணம், இந்த எண்ணம் தவறான எண்ணம். எவ்வளவு பெரிய பதிகம் தெரியுமா? தொல்வினை தீர்தல் எளிதாமே அப்படிங்கிறார். இந்த பாட்டை பாடினா தொல்வினை தீர்ந்துடுமாமே. ஐயா நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எப்படியாவது என்னுடைய வினையை தீர்த்துக்குன்னா முடியுமா? முடியவே முடியாது. எவ்வளவு ஞானசம்பந்த பெருமான் பாடின பாட்டு இல்லை, ஞானசம்பந்த பெருமான் முதல் முதல்ல பாடின பாட்டு இல்லை. எவ்வளவு பெரிய மணி மகுடமாரி. நாம் அதை எவ்வளவு உயர்வா நினைக்கணும். நம்மள என்ன இப்படி இத்தனை வருஷம் கழிச்சு தோடுடைய செவியனே பாடிட்டு இருக்கிறான்னு நினைப்பாங்களே அப்படிங்கிற எண்ணம் கூடாது. தவறான எண்ணம். தோடுடைய தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதிசூடி. தோ நான் சொன்னடி சொல்லுங்க. தோடுடைய செவியன் சொல்லுங்க. விடை ஏறிவோர். இதுல பாருங்க, விடை ஏறி ஓர் அப்படி சொல்லணும். ஓர் அப்படிங்கிறது மேலே இருக்கணும். விடை ஏறி ஓர் அப்படி சொல்லக்கூடாது. இங்க கவனிங்க, விடை ஏறி ஓர் அப்படிதான் சொல்லணும். விடை ஏறி ஓர் இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா சுருதி கலைஞ்சு போயிடும். அதான் விஷயம். அதுல அதுக்காக தான் நான் மெதுவாக சொல்ல சொல்றேன். தோடுடைய செவியன் சொல்லுங்க. விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி. ஆ மதிசூடி அப்படிம்பாங்க. அப்படி சொல்லும்போது சுருதி கலைஞ்சு போயிடும். கா அப்புறம் அடுத்த வரி எடுக்கும்போது இன்னும் கேவலமா இருக்கும். அப்ப நான் அதுதான் மதிசூடி அப்படின்னு மேல சொல்லணும். ஆ? தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் சுடலை பொடி பூசியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கல்வன் வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கல். அங்க பாருங்க, உள்ளம் அப்படின்னு சுருதி தான் காட்டணும். நம்ம உள்ளம் அப்படின்னு சொல்றது, உள்ளம் அப்படின்னா அந்த சுருதி கலைஞ்சு போயிடும், நமக்கு அது வரும். நாம் இப்ப என்ன பண்ணோம்? உள்ளம் சொல்லுங்க. கவர் கல்வன். இந்த இந்த ரெண்டாவது ஒண்ணு வரணும்னு வச்சுக்காங்க. கவர் கல்வன் அப்படின்னு ரெண்டாவது உம் அப்படின்னு வரணும்னா என்ன பண்ணணும்? கவர் கல்வன் தலையை அசைக்கணும். உம் அப்படின்னு அசைச்சாதான் வரும். தலையை அசைக்காம கவர் கல்வன் வராது. அதான் அங்க இருக்கிற விஷயம். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் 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 அவர் கள்வன் வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. என்ன பண்ணும்? ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. இதெல்லாம் ஒரு பாவனை. அதை செய்யாம நமக்கு வரும்னா வராது. நம்ம இப்படியே உட்காந்து.